ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் நல்லாயிருக்கோம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? அப்புறம் பாப்பாவுக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சு. ஸோ அந்த வீடியோ நான் உங்களுக்கு அப்புறமா போடுறேன். ஸோ பாப்பாவுக்கு கிஃப்ட்டு வாங்கணும்னு நினச்சோம், ஒரு தொட்டில் தான் அது. ஸோ அப்போ எங்களால் வாங்க முடியல. மாதமாக இருக்கும்போது வாங்கணும்னு நினச்சேன், அப்போயே வாங்க முடியல. சரி பாப்பா பிறந்தோன்னே வாங்கணும்னு நினச்சோம். அப்படி அப்படியே தள்ளி போயிட்டு கடைசியில் பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு கூட நாங்கள் தொட்டிலில் போடல. ஸோ இப்போ தான் வந்திருக்கு வீட்டுக்கு பார்சலு. ஸோ இதான் அது. இனிமேல் தான் அசம்பிள் பண்ணணும் அதை. ஸோ அசம்பிள் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன், நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ எங்கள் வீட்டுக்காரர் தான் அதை அசம்பிள் பண்ணணும். ஸோ அசம்பிள் பண்ண ஸ்டார்ட் பண்ண வாங்க. இவங்க தான், இவங்களுக்காக தான் அதை வாங்கியிருக்கோம். தூங்கிட்டுருக்காங்க. அசம்பிள் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ பார்சலை பிரித்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அசம்பிள் பண்ண. என் பெரிய பையன் ஹெல்ப்பராக வந்து நின்றுட்டுருக்கான். ஓப்பன். எப்படி இருக்குது? யானை பொம்மை. இது ப்ராசஸ் பண்ண ரொம்ப லேட் ஆகுது. ஸோ அதனால் உங்களுக்கு நான் ஃபாஸ்ட்டாக காட்டுறேன். நாங்கள் ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ ஸ்லோவாக ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு பண்ணுறதுக்குள்ளே பதினோரு மணி மணி ஆயிடுச்சு. இது சைடில் வைக்க ஃபஸ்ட்டு காமிச்சது தொட்டில் இல்லை, தொட்டில் தான் நினைக்கிறேன் ஃபஸ்ட்டு காமிச்சது.
மார்க்கெட்டில் பல வகையான நூடுல்ஸ் உள்ளன. ஆனால் எது சரியானது தேர்வு செய்வது?
எப்படியோ ஃபோனை பார்த்து பார்த்து அசம்பிள் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
சாதாரண நூடுல்ஸுடன் ஒப்பிடும்போது இட்லியில் உள்ளது உயர்தரமான பொருட்கள் மற்றும் காய்கறிகளின்
என் பையன் ஹெல்ப்பர் எடுத்து கொடுக்க எல்லாம் அவன் தான். பேர் பிடிச்சிட்டு கூட நிற்கிறாரு செல்லக்குட்டி.
ஒரு சில ரூபாய்களுக்காக காம்ப்ரமைஸ் செய்யாதீர்கள். கடைக்காரரிடம் இட்லி நூடுல்ஸை கேட்டு வாங்குங்கள். பிராண்ட் பவர் நீங்கள் சிறப்பாக உதவும்.
கம்ப்ளீட்டாக முடிஞ்சால் தான் எப்படி இருக்குன்னு எங்களுக்கே தெரியும்.
அவ்வளோதாங்க, முடிய போகுது ஃபைனல் ஸ்டேஜ். தொட்டில் மட்டும்தான் மாட்டணும் இப்போது. ஸோ அதுக்கான ப்ராசஸ், அதுக்கான அந்த ஆங்கிள் வச்சு போட்டுட்ருக்காங்க. ஸோ இதை மாட்டிட்டா அவ்வளோதான், தொட்டில் ஃபினிஷ். அவ்வளோதாங்க, தொட்டில் மாட்டியாச்சு. ஏ நல்லாயிருக்கு. என் பெரிய பையன் தான் ஆர்வமாக இருக்கான், எப்போ ஏறி உட்காரலான்ட்டு. அவ்வளோதாங்க, எப்படி இருக்குது தொட்டில்? ஃபினிஷிங் முடிஞ்சிச்சு. ஃபைனல் ஸ்டேஜ். நான் யானை பொம்மையை ஓட்டிட்டேன். ஸோ இதை நெட்டு போர்டெலாம் எங்கள் வீட்டுக்கார் டைட் பண்ணிகிட்ருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபினிஷிங் முடிஞ்சிச்சு. ஸோ டைட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ லேட்டானதால பாப்பா இப்போ தொட்டியில் போட முடியல. இன்னொரு வாட்டி தொட்டியில் போகிற வீடியோ போடுறேன். Bye friends.